ஹாய், நான் மேகலா. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்து வந்த காலங்களில் பொருளாதார பிரச்சனை, வேலை, படிப்பு, குடும்பம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் பிரச்சனை, பல விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே கடந்து வந்திருப்பாங்க. இழக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே இழந்து நிற்கிறவங்க தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியை உயர்த்துறதுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கலாம். தானம் கொடுக்கக்கூடிய காலங்கள் வந்து 2024 ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் இருந்து 2024 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே இந்த பொருளை தானம் கொடுத்தால் நம்மளோட பொருளாதார வளர்ச்சி மேலோங்கும். தானம் பண்ணுறது ஒரு உன்னதமான செயல். நாம் செய்கிற சிறு தானம் கூட நம்மளோட 21 தலைமுறையை காக்கும். வசதி படைத்தவங்களை வந்து தன்னுடைய செல்வத்தை வச்சு பல்வேறு தானங்கள் செய்ய முடியும். ஆனால் வசதி இல்லாதவங்களால் தானம் செய்யணும்னு மனசு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பொருளாதாரம் இருக்காது. தானங்கள்லேயே சிறந்த தானம் பசு தானம். அந்தணர்களுக்கு பசு தானம் செய்கிறது பல வகையில் நம்மளுக்கு சிறப்பு. ஆனால் வசதி படைத்தவங்க கொடுத்துருவாங்க, வசதி இல்லாதவங்களால் பசுதானம் செய்ய முடியாது. அதுவும் தனுசு ராசிக்காரர்கள் பல வகையில் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வந்திருப்பாங்க. அவங்களால முடிஞ்சவங்க பசுதானம் செய்வாங்க, முடியாதவங்க இந்த ஒரு பொருளை தானம் கொடுக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் மட்டை தேங்காயை தானமாக கொடுக்கலாம். பசுதானம் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி பசுமாட்டுக்கு பதிலாக மட்டை தேங்காய் ஒரு தாம்பூல தட்டில் வெற்றிலை பாக்கு, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தட்சணை, வேஷ்டி, துண்டு, ஒரு மட்டை தேங்காய் இவ்வளவும் வச்சு யாராவது ஒருத்தருக்கு இந்த தானத்தை கொடுக்கலாம். இந்த தானம் செய்கிறதுனால நம்மளுக்கு பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைங்களோட கல்வியில் பிரச்சனை இருந்தால் அந்த கல்வி நல்ல விதமாக அந்த குழந்தைங்க படிக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தால் வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயம் மேன்மையாகும், வியாபாரம் விருத்தி அடையும். தனுசு ராசிக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் தானம் பண்ணலாம். அதாவது 2024 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், வெள்ளிக்கிழமை காலையில் 9:59 இருந்து 10:59க்குள்ளே தானம் பண்ணலாம். அன்னைக்கு பண்ண முடியாதவங்க கடைசி நாள், அதாவது 2024 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி காலையில் 9:15லேருந்து 10:15க்குள்ளே தானம் பண்ணலாம். யாராவது ஒருத்தருக்கு பண்ணாலே போதுமானது. நம்மளுடைய 21 தலைமுறைகளோட சாபங்கள் நீங்கும். Thank you.